Hey guys, என் பேர் டைசன். நான் பிவி நகரில் இருக்கேன், சென்னை பிவி நகர். ஓகேங்களா? Home page vlog Sarath அவர்கிட்ட வந்து நான் ஒரு ஃபிஷ் ஒன்று வாங்கியிருந்தேன் GB கம்ஃபாவில். அண்ட் ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரீசனபுளாகவும் இருந்துச்சு. அண்டு மார்க்கெட்டிங் ப்ரைஸை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நீட் அண்ட் க்ளீனாக பக்காவாக இருந்துச்சு. நான் வாங்கின ஃபிஷ்ஷு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான். பார்த்தீங்கன்னா தெரியும், GB kamfa. கலரேஷன் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஓகே, எதுவும் குறை சொல்ல முடியாது. குவாலிட்டி வைஸ் பார்த்தாலும் எதுவும் சொல்ல முடியாது. பர்ஃபெக்டான ஷேப்பு, மவுத் ஷேப்பு. பேர்ல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா GB kamfa பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் டிலே ஆகும். எஃப் டூ kamfa தான் இது. GB kamfa ப்ராப்பரான ஒரு இதுவில் இருக்குது. ஸோ இதோடைய பொட்டென்ஷியல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வளர வளர தான் தெரியும். நான் இந்த ஃபிஷ்ஷை வாங்கி ஒன் வீக் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கேட்கறதுக்கு அவர் ஃப்ரீயாக இருக்கிறப்போ நம்ம கேட்குற கேள்விக்கு கரெக்டான ஒரு ஆன்சர், ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு. நான் மற்ற ப்ரீடர்கிட்ட இது பண்ணதை விட இவர்கிட்ட கரெக்டாக இருக்குது. ஏன்னாக்கா நம்ம ஒரு சில பேர் செல்லர்கிட்டலாம் கேட்டிருந்தேன், மெசேஜ் பண்ணால் எந்த யூஸும் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா மெசேஜ் பார்க்கல, கால் பண்ணாலும் பிக் பண்ணுறதில்ல. பட் இவர் ப்ராப்பராக எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிகிட்டு இருந்தார். நான் ஒரு ஒன் ஹவர் வீடியோ பார்த்தேன். பார்த்துட்டு போயிட்டு உடனே வாங்க இது சொன்னேன், நான் ஆஃபீஸில் இருக்கிறேன், வந்த உடனே கொடுத்துட்றேன்னு சொன்னார். அதேமாரி ஒரு ஒன் ஹவர் டூ டூ ஹவர்ஸ்லேயே பிக் பண்ணிட்டேன் ஃபிஷ்ஷை. டைரக்ட் பிக்கு தான், பார்த்தீங்கன்னா தெரியும். லைட்டிங்ஸ் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும், கிளியராக இருக்கும். ம் thank you thank you Sarath bro.